Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு வீடியோவில் சிக்கன் பிரியாணி அரை கிலோ செஞ்சுக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு நான் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 1க்கு 2 தண்ணி தான். அரை கிலோ அரிசிக்கு 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 50 கிராம், பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் 5 5 வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு 8 10ன்னு போடுவேன், அந்த கணக்கில் வச்சுருக்கேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்கட்டும் அப்படின்னு. எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கறி நான் சிக்கன் அரை கிலோ போட்டுக்கிறேன். சிக்கனை க்ளீன் பண்ணி மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மல்லி புதினா எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ சிக்கனை கலந்து விட்டுட்டோம். ஆனால் ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அந்த எண்ணெயிலேயே நம்ம மிளகாத்தூள் போடும்போது தான் இந்த கலர் வரும். கலர் பொடி போடாமலே எப்படி கலராக வருது பாருங்கள். அதோட நான் எங்கள் பசங்களுக்கு வந்து சின்ன வயசில் கலர் பொடி போடுவேன். அப்போ தெரியாமல் போட்டுட்டேன். அவங்கெல்லாம் ஒரு நான் 2வது 3வது படிக்கும் போதெல்லாம் ஸ்கூலில் மிஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, உங்கள் பிரியாணி எப்படி கலராக இருக்குன்னு. டைரியிலே எழுதி விடுவாங்க. அப்போ தெரியாமல் போட்டேன். இப்போல்லாம் அது மாதிரிலாம் போடுறது கிடையாது. இப்போ 1க்கு 2, அதாவது நான் 2 டம்ளர் அரிசி 5 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக 4.75 வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் அரிசிக்கு எப்படியோ அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் வேக விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் கறியை மூடி வச்சு வேக வச்சுட்டோம். இதுவே வந்து பெரிய அளவில் விசேஷ வீட்டில் பண்ணும்போது இந்த மாதிரி முதல்ல கறியை போடக்கூடாது. இந்த கறி வந்து உடஞ்சிரும். அவங்க பெரிய டபராவில் பண்ணும்போது தண்ணி நம்ம கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் அரிசி போடுறதுக்கு முன்னாடி கறி போடுவாங்க. ஒரு கொதி கொதிச்ச பிறகு திரும்ப அரிசி போடுவாங்க. அப்போ தான் அவங்க கறி போட்டால் அந்த கறி பீஸ் உடையாமல் எடுத்து கொடுப்பாங்க எல்லாருக்கும் பிளேட்டில் வச்சு. நம்ம வீடுங்கிறதால உடனே போட்டு வதக்குவோம். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் செய்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க. பெருசாக செய்யும்போது உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்கு நான் 4.75 வச்சுருக்கேன்னா, இந்த தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது, அதனால் இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு தண்ணியை கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் கொதித்த பிறகு அரிசியை போடுங்க. இப்போ அரிசி கொதிக்குது. இப்போ தண்ணி கொதிக்குது, அரிசியை போட்டுக்கலாம். நான் வந்து டபராவில் பண்ணுவேன், கொஞ்சம் கம்மியான அரிசிங்கிறதால இதிலே பண்ணிட்டேன். அது இல்லாமல் கொஞ்சம் அவசரம். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் தண்ணியும் சாதமும் ஒன்று போல் வந்தப்போ கொஞ்சம் மல்லியில் தூவிட்டு குக்கரை மூடிக்கலாம். ஒரு கிளறு கிளறிக்கலாம். பாருங்கள், தண்ணி கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி டைமில் குக்கரை மூடிக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க.
சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. நான் சிக்கனோட முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து மட்டனோட வைப்பாங்க. நான் திடீர்னு எனக்கு நேற்று முருங்கைக்காய் வீட்டு காய் ஒரு காய் கிடச்சிது, 2 காய் கிடச்சிது, 15 ரூபா ஒரு காயின்னு. 65 கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் 65 சாப்பிட்றதில்ல. தயிர், வெங்காயம், தண்ணி. வாங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம்.